THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalithaவுக்கும் சிவாஜிக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. சினிமாவை தாண்டி குடும்ப ரீதியாக இருவருமே நெருங்கிய உறவுக்காரர்கள், சம்பந்திகள். அமரர் எம்ஜிஆருடன் jayalalitha அதிக படங்களில் நடித்திருக்கிறார். மொத்தம் இருபத்தி எட்டு படங்களில் ஜோடியாக நடித்திருக்கிறார். அதே நேரம் சிவாஜி கணேசனுடன் அவர் பல படங்களில் வெற்றி நாயகியாக வலம் வந்துள்ளார். சிவாஜியுடன் jayalalitha முதல் முதலாக நடித்த படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை. அதில் சிவாஜியின் மகள்களில் ஒருவராக வருவார். பின்னர் கலாட்டா கல்யாணத்தில் ஜோடியாக நடித்தார். அந்த படத்தில் இடம்பெறும் ஒரு பாடல் இப்படி தொடங்கும்: நல்ல இடம் நீ வந்த இடம் வரவேண்டும் காதல் மகாராணி. கவியரசர் கண்ணதாசன் வரிகளில் அந்த பாடல் இடம்பெற்றது. அந்த படத்துக்கு பிறகு சிவாஜி jayalalitha ஜோடிக்கும் அமோக வரவேற்பு. இருவரும் நடித்த பல படங்கள் வெள்ளி விழா கண்டன. பட்டிக்காடா பட்டணமா, தெய்வமகன், நீதி, ராஜா, சவாலே சமாளி, எங்கிருந்தோ வந்தால் போன்ற பல படங்கள் வெற்றியில் சிகரம் தொட்டன. அன்பை தேடி படத்தில் சிவாஜியுடனான ஒரு டூயட்டில் சொந்த குரலில் பாடியிருப்பார் jayalalitha. எம்ஜிஆருடன் தனிப்பட்ட முறையிலும் அரசியல் ரீதியாகவும் jayalalitha தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு அவர் சினிமாவில் நடிப்பதை நிறுத்திக் கொண்டார். வெளிப்பார்வைக்கு இப்படி சொன்னாலும் தனக்கு திரையுலகில் அனைத்துமாக திகழ்ந்த எம்ஜிஆருடன் ஊழல் ஏற்பட்ட போதெல்லாம் அவர் சிவாஜியுடன் ஒரு படத்தில் நடிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். கலாட்டா கல்யாணத்தில் சூழலுக்கு தேவையில்லை என்றாலும் அந்த வரிகளை கண்ணதாசன் எழுதியதும் அந்த அர்த்தத்தில்தான் என்பார்கள் அந்த கால சினிமா பத்திரிகையாளர்கள். அதிமுக சார்பில் முதல் முறையாக தமிழகத்தின் முதல்வரானதும் தனது ஆட்சி காலத்தின் இறுதியில் அவர் செய்த ஒரு செயல்தான் அவருக்கு இன்று ஏற்பட்டுள்ள இத்தனை சங்கடங்கள், தண்டனைகளுக்கு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் முப்பது வயதை தாண்டியிருந்த வி என் சுதாகரனை தன் வளர்ப்பு மகனாக அறிவித்தார் jayalalitha. பல பிரச்சனைகளில் கொதிநிலையில் இருந்த தமிழக வாக்காளர்கள் வெறுப்பின் உச்சத்துக்கே போனது இந்த வளர்ப்பு மகன் விவகாரத்தில்தான் என்றால் மிகையல்ல. இந்த வளர்ப்பு மகன் திருமணத்திற்கு பெண் பார்க்கும் படலம் தொடங்கியது. சுதாகரனின் இனத்தை சேர்ந்த பெண் என்று தேடுகையில் சிவாஜி குடும்பத்திலிருந்து அவரது பேத்தி சத்யலட்சுமியை பேசி முடித்தார் jayalalitha. அவரே தனது மகன் என ஒருவரை காட்டியதால் sivaji ganesan வாயே திறக்காமல் சம்மதம் சொல்லிவிட்டார். அதன் பிறகு அந்த வளர்ப்பு மகனுக்கு நடந்த மகா ஆடம்பர திருமணம் மக்களை வெறுப்பேற்ற அடுத்த ஆண்டே ஆட்சியை இழந்தார் jayalalitha. ஆட்சியை இழந்த jayalalitha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலேயே சுதாகரன் எனது வளர்ப்பு மகன் அல்ல, அவருக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்று அறிவித்துவிட நடிப்பின் சிகரமான சிவாஜி கணேசனே எப்படி ரியாக்ட் செய்வதென்று தெரியாமல் திணறி போனார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.